அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி ஆறாவது பதிவு. நான் வீட்டில் என் வீட்டில் அமர்ந்திருந்தேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கடந்து சென்றார்கள். அப்போது தம் அருகே வருமாறு என்னை நோக்கி சைகை செய்தார்கள். நான் அவர்களிடம் எழுந்து சென்றேன். அவர்கள் எனது கையை பிடித்து கொண்டார்கள். பிறர் நாங்கள் இருவரும் நடந்தோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியரில் ஒருவரது அறை வந்ததும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே நுழைந்தார்கள். பிறகு எனக்கும் உள்ளே வர அனுமதி அளித்தார்கள். நான் வீட்டாருக்காக இடப்பட்டிருந்த திரை வரை சென்றேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதேனும் உணவு உள்ளதா என்று கேட்டார்கள் வீட்டாரிடம். ஆம் என்றனர். பிறகு மூன்று ரொட்டிகள் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு முன்னால் வைக்கப்பட்டன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரொட்டியை எடுத்து தமக்கு முன்னால் வைத்தார்கள். பிறகு மற்றொரு ரொட்டியை எடுத்து எனக்கு முன்னால் வைத்தார்கள். பிறகு மூன்றாவது ரொட்டியை எடுத்து அதை இரண்டாக பிட்டு ஒரு பாதியை தமக்கு முன்னாலும் மற்றொரு பாதியை எனக்கு முன்னாலும் வைத்தார்கள். பிறகு தம் வீட்டாரிடம் குழம்பேதும் இருக்கிறதா என்று கேட்டார்கள். வீட்டார் இல்லை என்று சொன்னார்கள். சிறிதளவு காடியை தவிர வேற எதுவும் இல்லை என்று கூறினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கொண்டு வாருங்கள், குழம்புகளில் அருமையானது அதுவே என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லீம் நாலாயிரத்தி நூத்தி எழுவத்தி இரண்டில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நாம் எல்லாம் எப்படி சாப்பிடுகிறோம் இன்று? அந்த நேரத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வீட்டில் எப்படி சாப்பிட்டார்கள் என்று ஒரு சிந்தனையை சிந்திக்கும் பொழுது நம் மனமெல்லாம் படர்கின்றது. இன்ஷா அல்லாஹ் தொடரும் அடுத்த பதிவில்.